எங்கெல்லாம் ஆண் பாவம்ப்பா ரொம்ப நெருக்கடியில கஷ்டப்படுறான் அப்படின்னு எங்கெல்லாம் உங்களுக்கு தோணுது?
சொன்னா தீத்துற போறியா?
என்னால முடிஞ்சதை செய்யற, சொல்லுங்க.
கஷ்டப்பட்டு வீடு கட்டினாலும் வீடு ஃபுல்லாவே பெண்களா தான் இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
அக்கா கரெக்டா சொன்னீங்க, கரெக்டா சொன்னீங்க.
ஏன்னா கட்டுறது வேணா ஆண்களா இருக்கலாம், வீடு ஃபுல்லாவே பெண்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
ஜென்ஸ்க்கு பாத்தீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா ஃபர்ஸ்ட் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல பிரச்சனை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா பொண்ணு கிடைக்க மாட்டேங்குது sir.
What's your problem?
No marriage.
எவ்வளவு நல்ல பையனா இருந்தாலும் எவ்வளவு சம்பாதிக்கிறதா இருந்தாலும் அவனுக்கு வந்து பொண்ணு கிடைக்க மாட்டேங்குதுன்றது ஃபர்ஸ்ட் திங். செகண்ட் திங், அவனை டேக் கேர் பண்ணிக்கிறதுக்குன்னு சொல்லிட்டு யாருமே இல்ல அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
தனியா ஜாலியா
தனியா இருக்கிறது எப்பவுமே ஜாலியான இல்ல, அதுவும் வயசாக கடியா இருக்கும்.
Because அவன் வந்து அம்மாக்கு தேவையானது, அப்பாக்கு தேவையானது, ஃபேமிலிக்கு தேவையானதுன்னு எல்லாமே பண்ணுவான். ஒரு ஃபங்க்ஷன் வீட்டில் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அம்மாக்கு என்ன தேவை, ஒய்ஃப்க்கு என்ன தேவை, குழந்தைங்களுக்கு என்ன தேவை, எல்லாருக்கும் பூர்த்தி பண்ணிட்டு even if he like something, அவருக்கு ஏதோ பிடிச்சிருந்தாலும் அதை பண்ணிக்க முடியாது. பட் அவனுக்கு என்ன தேவைன்னு கேட்கறதுக்கு ஒரு ஆள் இருக்க மாட்டாங்க.
மனைவி இருப்பாங்களா? மனைவி பாத்துக்க மாட்டாங்களா?
இருப்பாங்க சார்.
இல்லையே, அதெல்லாம் இல்லையே.
இல்லையா? இருக்குடா, இருக்குடா.
எங்கடா இருக்கு?
சார், நான் ஒரு அட்வொகேட். ஒரு ஆணும் பெண்ணும் சமமா ஒரே பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும்
முதலாளி வேண்டாம்.
அட சும்மா இருப்பா.
வேண்டாம் முதலாளி.
சும்மா இருக்கல.
சரி சொல்லுமா.
பெண்ணுக்கு இதுதான் அஃபென்ஸ், நடந்தா நீ கோர்ட்டுக்கு போகலாம்னு ஒரு அவுட்லெட் இருக்கு.
இல்ல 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 இல்ல.
ஆனா அதே விஷயம் ஆணுக்கு நடந்தா அது ட்ரோலிங் ஆகும். இதெல்லாம் ஒரு பிரச்சனையாடா.
இவன் ஒரு மனுஷனு குளூர்ல இவன் பேச்ச கேட்டுக்கிட்டு உட்காந்துக்கிட்டு இருக்கீங்க. எந்திரிச்சு வீட்டுக்கு போங்கய்யா.
அஃபென்ஸே இல்லைன்னு சட்டமே பாரபட்சம் பாக்குதுன்னு என்னோட கருத்து.
அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, சட்டம் பெண்களுக்கு சாதகமானது. நீங்க தைரியமா போயிட்டு வாங்க.
குழந்தைகளை பார்க்க வேண்டும்னு ஒரு இருக்கு, ஒரு கஸ்டடி கேக்குறாங்கன்னா பெண்களுக்கு தான் சாதகமா சட்டம் இருக்கு.
இதெல்லாம் கோர்ட் நம்பணும்ல.
சட்டம் பொண்ணுங்க சொன்னா நம்பும்பா.
டைவர்ஸ் மாதிரியான இஷ்யூல குழந்தை யார் பாதுகாப்பால இருக்குன்னா பெரும்பாலும் ஆண்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கிறது இல்ல.
அது மட்டும் இல்லாம பாக்குறதுக்கே விடுறது இல்ல.
எந்த ஃபேமிலினாலும் கடன் அப்படின்னா ஆண் மேலதான் வந்து விழுது.
நல்ல நல்ல அப்சர்வேஷன் இது. ஏன்னா பெருவாரியா கடனாளி அப்படின்னாலே இது ஆணாதான் இருக்கான்.
வேலைன்றது வந்து ஆண்களுக்கு கட்டாயம், பெண்களுக்கு ஆப்ஷன். ஏன்னா எனக்கு விருப்பம் இருந்தா நான் வேலைக்கு போகலாம். ஒரு ஆண் நான் வேலைக்கு போய் தான் குடும்பம் நடக்குமா? இந்த ஒரு வார்த்தை இந்த ஆம்பளை கேட்டுட்டாருன்னா நீ ஒரு ஆம்பளையான்ற ஒரு கேள்வி முதல்ல வரும்.
இப்போ எப்படி நம்ம பொம்பளைங்களை வந்து சாகிற வரைக்கும் நம்ம சமயக்கட்டு தான் நமக்கு கதிங்கிற மாதிரி பொம்பளைக்கு டேக் அடிக்கிறோமோ,
ஆயிரம் கை உண்டென்றால் நீ ஒரு கை தரக்கூடாதா?
அதே மாதிரி ஆண்களுக்கு உத்தியோகம் புருஷ லட்சணமே, சம்பாரிச்சு கொட்டணும்.
ஈராயிரம் கண் கொண்டாய் உன் ஒரு கண்.
உனக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ, உன்னால முடியுமோ முடியலையோ, உனக்கு இயலுதோ இயல, அதெல்லாம் வந்து
கடனுங்கிறது பொண்ணு மாதிரி சார். பொண்ணு வளர வளர தகப்பனுக்கு பயமும் அதிகமாகும்.
அப்புறம் அது அப்புறம் பாத்துக்கலாம். ஆனா வேலைக்கு போகணும், சம்பாரிச்சே ஆகணும்.
பிஃபோர் மேரேஜ் வந்து வீட்டில் இருந்தா தரதலையா சுத்துறான், வேலைக்கு போக மாட்டான், வீட்டிலே இருக்கான் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் வைக்கிறாங்க.
லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா வருவடா உன்னை பெத்ததுக்கு.
இதே ஆஃப்டர் மேரேஜ்னா பொண்ணு வீட்டில் அவனுக்கு கிடைக்கிற மரியாதை, மாப்பிள்ளை என்ன செய்றாங்க.
என்னடா கேட்ட?
ஏன் காது கேட்கலையா? ஒரு கிலோ கறி கொடுப்பான்னு கேட்டேன்.
ஒரு பொண்ணு எங்க போனாலும் அவங்க என்ன பண்றாங்க, ஒர்க் பண்றாங்களா, சம்பாதிக்கிறாங்களான்ற பேச்சு இருக்காது.
ஆமால
ஆமாவா இல்லையா ஏதாவது ஒண்ண மட்டும் சொல்லு.
இதே ஒரு பையன் வெளியே போறாங்க அப்படின்னா என்ன வேலை செய்யறாங்க, எவ்வளவு சம்பாதிக்கிறாங்கன்ற பேச்சு அதிகமா இருக்கு சார்.
என்னடா இழிச்சவாய பாருங்க.
சிம்பத்தைஸ் பண்றது தான் எங்களுக்கு பிடிக்கல. அவங்க மேல ஒரு எம்பத்தி இருக்கட்டும், யாரையுமே நீங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க.
ஏய் வாய முன் ஏந்து போட, எதா அசிங்கமா பேசிட்டு போற.
ஓகே, ஆண் வந்து அவன் வேலையும் பார்த்துட்டு வந்துட்டு உங்களை வீட்டுல வந்து பிரெக்னெண்டா இருக்க வைஃபை பாத்துக்கிறான்.
உன் பேச்சுல திமிர் தெரியுதே
மச்சான். அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லடா.
உணர்வுகளை மதிச்சு அதுக்கு நீங்க என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்கணுமோ அதை கொடுங்க. ஏன் பாவப்பா பாக்குறீங்க?
அவ தான் ஏதோ பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்கா அப்படின்னா நீங்களும் ஏதோ தப்பு பண்ண மாதிரி இருக்கீங்க.
இப்போ நம்மளோட அப்பா வந்து என்ன பண்ணிருப்பாரு, பெருசா குழந்தை எப்பயாச்சும் ஒரு நாள் தான் பாத்திருப்பாரு, செஞ்சிருப்பாரு.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி?
அது பார்த்தாலே தெரியுது சார்.
ஆனா இப்போ ஓரளவு ஈக்குவலா கான்ட்ரிபியூட் பண்றாங்கல்ல.
உங்க ஹஸ்பண்ட் பண்றதை நீங்க அக்னாலேஜ் பண்ணுங்கம்மா.
எரிச்சலாயிருவேன், அடிச்சிருவேன்.
டிஸ்கரேஜ் பண்ணக்கூடாது, நீங்க
அமைதியா இரு.
ஒரு பேறுகாலத்துக்கான விடுமுறை பெண்களுக்கு இருக்கா?
இருக்கு.
அது ஒரு சமூக அங்கீகாரம்.
கண்டிப்பா.
அப்படி எனக்கு தெரியாது.
தெரிஞ்சிருந்தா மட்டும் எப்படியே போட்டு கிழிச்சிருப்பேன்.
அப்படி ஆணுக்கான விடுமுறை என்ன இருக்கு?
பெட்டர்னல் லீவுன்றது இருக்கு.
எத்தனை பேருக்கு இருக்கு?
அது சொல்லுவாங்க, சொல்ல சொல்லி இருக்கோம். என் தம்பி
இதுக்கு தான் உங்க பதில கேக்குறாங்க.
நீங்க வந்து அவங்க பண்ற இந்த சின்ன சின்ன ஹெல்ப்ஸ் எல்லாம் க்ளோரிஃபை பண்ணி.
உனக்கு புரியல.
புரியல, புரிய வேண்டாம், புரிஞ்சுக்க ஆசை கூட படல.
பெண்ணுடைய நெருக்கடியை பேசினோடனே நமக்கு என்ன இங்க நடக்குது?
பேசி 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 தான் இப்ப ஆண்கள் வந்து இந்த
அடம் பிடிக்கிறியே நீ.
பேசி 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 தான் சப்போர்ட் சிஸ்டம் வருது. பேசி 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 தான் பாலிசி வருது.
என்ன எல்லாம் பேசாம இருக்கீங்க? நான் சொல்றது சரிதானே? ஆமா ஆமா.
அதே மாதிரி ஆண் நெருக்கடியை சந்திக்கிறாங்கிறத என்டாஸ் பண்ணாதானே அவனுக்கான சப்போர்ட் சிஸ்டத்தை கொண்டு வர முடியும்.
நிறைய போடுறான்டா.
என்ன சப்போர்ட் சிஸ்டம் கொண்டு வரணும்னு எதிர்பார்க்கறீங்க?
இப்ப அவனுக்கு ஒரு 3 மாசம் லீவ் கொடுத்து பொண்டாட்டியை கவனிச்சுக்கப்பான்னு ஒரு பாலிசி வரும்.
வரணும், வரணும்.
வருவான் பாரு,
மேபி அது அக்செப்டபிள்.
ரைட்டா?
அந்த மாதிரி வரலாம். அது வந்து welcome தான்.
அதுதான் சொல்ல வரேன்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
ஒருவரின் பிரச்சனையை நீங்கள் பேசினால்தான் பாலிசியை கொண்டு வர முடியும், அல்லது சோசியல் டிபேட்டை கொண்டு வர முடியும்.
எல்லாமே சொல்றாரு அண்ணன்.
வேற என்ன எடுக்கலாம் இங்க இருந்து?
கடன் சார்.
கடன். கடன்கிறது பெரும்பாலும் ஆணை சார்ந்ததாக இருக்கிறது.
மாட்டினியா? என் வாடகை பணம்.
கிராமப்புறங்கள்ல சுய உதவி குழுக்கள் அப்படின்றது நிறைய இருக்கு. பெண்கள் தான் வந்து கடன் வாங்குனாங்க.
அது எப்படி உனக்கு தெரியும்?
பேப்பர்லாம் படிக்கிறது இல்லையா நீ?
அதை எதுக்கு இப்ப சொல்லிட்டு இருக்க?
மகளிர் சுய உதவி குழுக்கள்ல அதிக கடன் வாங்குறது பெண்கள். ரெண்டாவது, நகை அடமானம் வச்சு கடன் வாங்குறதுல பெண்களுடைய பங்கு அதிகமா.
படிக்க தெரிஞ்சா படி, தப்பு தப்பா படிச்சு அடி வாங்கி சாகாத சொல்லி.
மூணாவது, கந்து வட்டிக்கு அதிக பணம் வாங்குறாங்க. அப்படி இருக்கப்ப கடன் பிரச்சனையால் ஆண் தவிக்கிறான்னு எப்படி நீங்க சொல்ல முடியும்னு கேக்குறாங்க.
உங்க ரெண்டு பேருக்குள்ள மூட்டி விடுறதுக்காக சொல்றேன்.
கம்மியான ஒரு அமௌண்டா வாங்குவாங்க சார். அதே மாதிரி கந்து வட்டிக்கு வாங்குறது 1,50,000 அந்த மாதிரி தான் வாங்குவாங்க.
எனக்கு ஒரு 25 lakhs personal loan கிடைச்சா அடுத்த பஸ் புடிச்சு ஊருக்கு போயிட்டே இருப்பேன்.
ஆனா ஆண்கள் வந்து கல்வி கடனுக்கும் ஹோம் லோனுக்கும் வாங்குறது 50 லட்சம் 60 லட்சம் அந்த மாதிரி வாங்கிட்டு இருக்காங்க.
25 lakhs? என்னடா பர்சனல் இருந்து 10 ரூபாய் கேக்குற மாதிரி கேக்குற?
ஒரு ஹவுசிங் லோன் அவங்க சொன்னாங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே ஒர்க்கிங்கா இருப்போம். சோ ஈக்குவலி பேலன்ஸ் பண்றதுக்கு அதை வச்சு தான் நம்ம வந்து பண்ணுவோம்.
பொய் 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 பொய்.
நான் இங்க பேசிட்டு இருக்கேன்.
சப்போர்ட்டிங் வந்து எங்களோட ஜுவல்ஸ் கொடுக்குறோம். சோ ஒரு கடன் அப்படின்னு வரும்போது அவங்கள மட்டும் நாங்க அதுல சுமத்தல.
அதெல்லாம் போய் சரிங்க சரிங்க.
எத்தனை பெண்கள் உங்கள் கல்லூரி தோழிகளிடம் கைமாத்து வாங்கியிருக்கீங்க?
சொல்றா, என்னென்னமோ பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா.
ஆணை கேளுங்க, கிட்டத்தட்ட பூரா பேர் மட்டும். இஎம்ஐ டேட் வந்துருச்சு, உடனே பணத்தை டிரான்ஸ்ஃபர் பண்ணுன்னு கேட்டிருக்கீங்களா?
இல்ல.
ஆனா உங்க கணவர் கேட்டிருப்பார்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
பெண் பங்களிக்கலன்னு சொல்லல. இங்க விஷயம் என்னன்னா, பொறுப்பு இரண்டு பேருடையது, பிரஷர் யாருடையது, அதுதான் கேள்வி.
மென் சில நேரம் பிளான் இல்லாம இருக்கிறதுனால தான் அவங்க அடுத்து யார்ட்டையாவது வாங்கணும்ன்ற தாட்டே வருது அந்த இடத்துல.
இப்படியே பேசிக்கிட்டே இருந்தா என்னடா அர்த்தம்? எது பெருசுன்னு அடிச்சு காட்டு.
இப்ப நீங்க சொன்னது சரிமா, பிளான் பண்ணலாம். இப்ப தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணணும், நல்ல சம்பந்தம் வந்துருச்சு,
சாம்பார் ஆப்பு எனக்கு.
இப்ப அவன் கல்யாணம் பண்ணணும், கடன் வாங்கலாமா கூடாதா?
சார் வாங்குவாங்க சார், கண்டிப்பா வாங்கி தான் ஆகணும்.
இது ஏன்டா மெல்ல கேக்குற? நல்லா சத்தமா கேட்க வேண்டியதானே?
அந்த சுச்சுவேஷன் அவங்க ஃபேமிலி அவங்க மேல போட்ட பிரஷர்ல வாங்க தான் செய்யறாங்க.
பிரஷர் யார் போட்டா?
என்ன பங்கு? மாட்டிக்கிட்ட பங்கு
சார். அப்ப அப்பா அதை முன்னாடியே கரெக்டா செஞ்சு வைக்கல.
சரியா செய்யல.
அப்பாவும் ஆண் தான்.
அவர் பாவம்னு சொல்ல முடியாது இல்லையா?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு. சொல்றா
சார். அவருக்கு தெரியும் சார், அவருக்கு பெண் பிள்ளைகள் இருக்கு, ஒரு ஆண் பிள்ளை இருக்குங்கிறது. அவர் அந்த பொறுப்பை எடுத்துக்கலன்னு சொல்.
சி, அதான் பிரச்சனையே.
என்ன பிரச்சனை?
அப்பான்னு சொல்லிட்டு அந்த ஆண் மேல மட்டும்தான் சொல்றீங்க. அம்மாவோ வீட்டுல இருக்கிறவங்க யாருமே.
சார் நான் வேணும்னு பண்ணல சார், சொல்லுங்கடா.
இவ்வளவு பேசின நீங்களே கூட அவங்க அப்பா பொறுப்பு இல்லாம நடந்துக்கிட்டாரு தான் சொன்னீங்க. அப்ப நெருக்கடி யாருக்கு?
வீட்ல சமையல் சரியில்லை, உன் பொண்டாட்டி இப்படி சமைச்சிருக்கா அப்படின்னு கேட்பாங்க இல்லையா? அது மாதிரி தான்.
யாரா அவன்? எங்கடா புடிச்சிட்டு வந்தவன? எங்க புடிச்சிட்டு வந்த?
வீட்டுல சமையல் சரியில்லைன்னா பெண்ணை மட்டுமே சொல்லக்கூடாதுன்னு சொல்றீங்கல்ல, அப்ப பொருளாதாரம் சரியில்லைன்னா ஆணை மட்டுமே சொன்னா அவன் பிரஷர்ல தானே இருப்பான்.
I don't care. நான் மட்டுமல்ல, நீங்கள் ஒவ்வொருவரும் I don't care என்று சொல்லி நகர வேண்டும்.
அட கன்றாவியே.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்கிற பெல்ல ஒரு தட்டு தட்டுங்க.